இனியவர்களே, புதுக்கோட்டை பெருநகரத்திலிருந்து திருக்கோகர்ணம் வழியாக திருக்கோகர்ணத்திலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்திலே இருந்து கொண்டிருக்கிற புண்ணவயல் சடையர்பாறை என்று உள்ளூர் மக்களாலே அழைக்கப்படுகிற மிகப்பெரிய மலைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து இன்றைக்கு அவை மிகப்பெரிய பள்ளங்களாக மாறிவிட்ட பகுதிக்கு மிக அருகாமையில் ஒரு சமண அருகத் திருமேனி அவர் அருகராக அறியப்படுகிற நிலையில் தொடர்ந்து உள்ளூர் மக்களுடைய வழிபாட்டிலே இருந்து கொண்டிருக்கிற அருகத் திருமேனியை நாம் இன்றைக்கு தரிசிக்க வருகை தந்திருக்கிறோம். புதுக்கோட்டை நகரத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்திலே திருச்சிராப்பள்ளி செல்லுகிற சாலையிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த அருகரை உள்ளூர் மக்கள் மிகவும் சிறப்பாக அங்கே சிமெண்ட் தளத்தோடு அவற்றை மிகச்சிறந்த முறையில் பராமரிக்கிற ஒரு பணியினை ஒட்டுமொத்தமான புதுக்கோட்டை மாவட்டத்திலும் வேறு எங்கும் இல்லாத அளவிலே அதை மிகச் சீரோடும் சிறப்போடும் இங்கே வழிபட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தருபவராக இந்த சடைய முனீஸ்வரர் இருந்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்தியையும் இப்பொழுது வழிபட்டு விட்டு சென்ற ஒரு அம்மையார் நம்மிடத்திலே குறிப்பிட்டார்கள். மிகவும் பழமையான தெய்வம், எந்த விதமான வழக்கமான அந்த வைதிக பண்பாட்டு பக்தி முறைகளெல்லாம் இல்லாமல் இயல்பாகவே அதை சிறப்போடு பாதுகாத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிற இந்த உள்ளூர் மக்கள் இந்த அருகத்திருமேனி கிட்டத்தட்ட ஒரு 1100 ஆண்டுகள் பழமையான அருகத்திருமேனியாக இங்கே காட்சி தந்து கொண்டிருக்கிறார். இதை மிகச் சிறப்பாக பராமரித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிற உள்ளூர் மக்களுக்கு நாம் நமது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். வழக்கமாக எல்லா அருகத்திருமேனிகளிலும் இருந்து கொண்டிருக்கிற அந்த கமுக மரம், அசோக மரத்தினுடைய 3 பகுதிகள் இங்கே காட்டப்பட்டிருக்கின்றன. மிக உயரத்திலே இருந்து கொண்டிருக்கிற இயக்கனும் இயக்கியும் தீர்த்த அந்த அருகத்திருமேனியினுடைய இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் இருந்து கொண்டிருக்க முக்குடை மிகச் சீரோடு சிறப்போடு இங்கே காட்டப்பட்டிருப்பதை நீங்கள் காணுகிறீர்கள். அருகருக்கு கொஞ்சம் எண்ணெய் காப்பிட்டால் இன்னும் நம்முடைய கண்களுக்கு பளிச்சென்று அவர் தெரிவார் என்பதாகத்தான் தோன்றுகிறது. என்றாலும் உள்ளூர் மக்களுக்கு வழிகாட்டுதல்கள் யாரும் இல்லாத சூழ்நிலையில் இப்படி மிகச்சிறப்போடு பராமரிக்க வேண்டும் என்கிற சிந்தை ஒட்டுமொத்தமான இது மாதிரியான ஒரு பழமையான அருகர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே இந்த குன்னவயல் சடையர் பாறை என்று அழைக்கப்படுகிற இந்த இடத்திலே இருக்கக்கூடிய சமணர் பாறை என்பதை சடையர் பாறையாக அவர்கள் பிற்காலத்திலே அறிந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இங்கே எதிரிலே இருக்கக்கூடிய ஒரு மலை பாறை, அங்கேயும் சமண துறவிகள் இருந்திருக்கிறார்கள். அதனுடைய பள்ளி இங்கே செயல்பட்டிருக்கிறது என்பதற்கான சான்றாக அங்கே மலை மிக பெரிய அளவிலே எல்லா பகுதிகளிலும் வெட்டப்பட்ட சூழலில் இந்த இடத்திலும் வெட்டப்பட்டிருக்கிறது. அந்த மலையினுடைய முன் பகுதியில் இருந்து கொண்டிருக்கிற கரடுகள் அங்கே சமண துறவிகள் உறைந்ததற்கான சான்றுகளை நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது. இனியவர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அளவிலே மிகச்சிறிய ஒரு மாவட்டமாக இருந்தாலும் சமணத்தினுடைய தொன்மங்களை தமிழக அளவிலே மிக அதிக எண்ணிக்கையிலே கொண்டிருக்கிற மாவட்டமாக அது விளங்கி இருக்கிறது. குறிப்பாக அக்னி நதி என்று சொல்லப்படுகிற அந்த நதியினுடைய இருபுறத்திலும் இருக்கிற அத்துணை கிராமங்களிலும் சமணத்தினுடைய தொன்மங்கள் இன்றளவிலும் இருந்து கொண்டிருக்கின்றன. அவற்றில் பல அரசு அருங்காட்சியகங்களுக்கு மாற்றப்பட்டு விட்டன. இங்கே நீங்கள் காணுகிற இந்த இடம் ஒரு சமண பள்ளி இருந்து அது பின்னாளிலே குவாரி நடத்துபவர்களாலே அழிவுபட்டிருக்கிற சூழலையும் நீங்கள் காணுகிறீர்கள். இந்த புதுக்கோட்டை மாவட்டம் இவ்வளவு சமண தடயங்களை தாங்கி நின்றாலும் இன்றைக்கு ஒரே ஒரு சமணர் குடும்பம் கூட இந்த ஒட்டுமொத்தமான மாவட்டத்திலும் இல்லை என்பதுதான் வருத்தமான ஒரு தகவல். அந்த நிலையை போக்கிட வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது புதுக்கோட்டை பெருநகரத்தினுடைய அருகாமையிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த குன்னவயல் என்கிற ஊருக்கு வருகை தந்த அந்த சடையர் பாறையிலே இருக்கிற அருகரை நீங்களும் தரிசியுங்கள் என உங்களை அன்போடு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்ளுகிறோம்.